ஆமேன், அல்லேலூயா. உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பாருங்கள், நம்ம கிரிக்கெட் மேட்ச்சு பார்த்துருப்போம். கிரிக்கெட்டு விளையாடாதவங்களும் யாரும் இல்லை, கிரிக்கெட்டை விரும்பாதவங்களும் யாரும் இல்லை. எப்படினாலும் கிரிக்கெட்டில் எல்லாரும் பார்த்துருப்பாங்க, கிரிக்கெட் மேட்ச்சு பார்த்துருப்பாங்க. சச்சின் டெண்டுல்கரை எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அசாருதீனை எல்லாருக்கும் தெரியும், கங்குலியே தெரியும், டோனியே தெரியும், கோலியே தெரியும், ரோஹித் சர்மாவை தெரியும். இப்படி முத்திரை பதித்தவர்கள் எல்லாரையும் கிரிக்கெட்டில் நம்ம பார்த்துருப்போம். அது உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படியாப்பட்ட சச்சின் டெண்டுல்கர் கூட அவருடைய சாதனையை முறியடிக்க முடியாமல் இன்று வரையில் இருக்கிறது. அவர் கூட சில நேரங்களில் என்ன பண்ணுவார், டக் அவுட் ஆகிடுவார். வருவார், பேட்டை பிடிப்பார், ஒரே பாலில் டக் அவுட், ஸ்டம்பிங், இப்படி அவுட் ஆகிடுவார். இல்லை கேட்சிங், இப்படி ஏதாவது ஒரு அவுட் ஆகிடுவார். பாருங்கள், அவ்வளவு சாதனை படைத்தவர், உலகம் முழுக்க அறியப்பட்டவர். அப்படியாப்பட்டவர் என்ன பண்ணுவார், டக் அவுட் ஆகிடுவார். கோலியும் டக் அவுட் ஆகி ஆகியிருக்காரு. தோனியும் என்ன பண்ணுவார், அதுபோல் ஆகியிருக்காங்க. ஏன்னா நல்லா அவங்கெல்லாம் அதிகமாக ரன்களை அடித்து சாதனை படைத்தவர்கள். அதே போல் பரிசுத்த வாழ்க்கையிலும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நம்ம ரட்சிக்கப்பட்ட நாளிலிருந்து சரியாக அந்த பாதையில் ஓடிக்கிட்டு இருக்கிறோம். நம்ம பின்மாற்றம் அடையலை, அல்லது நமக்கு சோர்வு வரல, அல்லது நமக்கு பலவீனம் வரல. ஜெப வாழ்க்கையில் நான் சரியாக தான் இருக்கிறேன், பரிசுத்த வாழ்க்கையில் நான் சரியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு என்ன தான் நம்ம மாறுதட்டி கொண்டாலும், பிறர் ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சால் அவங்கள தூற்றி திரிஞ்சு இப்படிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான் அந்த மனுஷன், அவன்லாம் ஒரு ஊழியக்காரனா, அவன்லாம் ஒரு விசுவாசியா அப்படின்னு சொல்லி பேசலாம். ஆனாலும் அவங்களையும் அவங்க சொ என்ன பண்ணணும், நினச்சி பார்க்கணும். ஒருவனையும் குற்றவாளி என்று தீர்க்காதிருப்பாயாக வசனம் சொல்லுது. உன் கண்ணில் உத்தரம் இருக்கும்போது உன் சகோதரன் கண்ணில் இருக்கிற துரும்பை நான் எடுக்கட்டுன்னு நீ சொல்லாத. முதல்ல உன் கண்ணில் இருக்கிற உத்தரம் போல் இருக்கிற பிரச்சனை நீ பாரு அப்படின்னு தான் ஆண்டவர் சொல்கிறாங்க. அப்போது பாருங்கள், இவ்வளவு அறியப்பட்ட கிரிக்கெட்டில் சாம்பவான்களாக இருந்தவர்களே டக் அவுட் ஆகுறாங்க. அதே போல் பரிசுத்த வாழ்க்கையில் இருக்கிறவர்களும் நிறைய நேரங்களில் சோர்வு பலவீனங்களை அடைஞ்சிருக்காங்க. நம்ம வேதத்திலே சாட்சியாக பார்க்கலாம். எலியா ஐயாவை பார்க்கலாம். யேசபேல் அவர்களை நாளைக்கு நேரத்துக்கு உன் ஜீவனை இருக்காது, நாளைக்கு நேரத்துக்குன்னா அதுக்கு உங்களுக்கு நான் செய்வேன்னு சொன்னால் அவர் பயந்து போய் என்ன பண்ணுறாரு, அவர் பயந்து போயிட்டார். அவர் பாட்டுக்கு என்ன பண்ணுவார், ஒரு இடத்துல போய் கேரியா தாட்டாண்டில் படுத்திருப்பார். அதே போல் பாருங்கள், சிம்சோன் எவ்வளோ பலசாலி, முந்நூறு நரிகளை பிடிச்சி வாளோட வாள் சேர்த்து தீபந்தத்தை கட்டின ஒரு நல்ல ஒரு பலசாலி. அவரே என்ன பண்ணிடுறாரு, தெலீலாள் என்கிற ஒரு பெண்ணிடத்தில் அவர் விழுந்துடுறாரு. பாருங்கள், அதே போல் நம்ம தாவீது ஐயா பாருங்கள், பத்சேபாள் என்கிற விஷயத்தில் அது மாதிரி ஆயிடுறாரு. தானியேல் ஐயா பாருங்கள், நல்லா ஜெபம் செய்கிறவர், சிங்கத்தின் வாயை கட்டினவர், ராஜா கண்ட சொப்பனங்களுக்கு தரிசனத்தை சொப்ப விளக்கத்தையும் சொல்லி அந்த சொப்பனத்தையும் சொல்லி அதுக்குள்ள அர்த்தத்தையும் சொல்லுகிறவர், அவரும் கொஞ்ச நாள் வியாதியாக இருந்து தான் சரியாக இருக்கார். இப்படி நிறைய பேர் நம்ம பார்க்க முடியும் வேதத்தில். பேதுருவை என்ன பண்ணார்? மறுதளிச்சார், மறுபடியும் மீன் பிடிக்க போனார், மறுபடியும் வந்தார். இப்போது அதே போல் நம்மளாம் எந்த அவங்களுக்கு முன்னால் நம்மளாம் ஏமாத்துறாங்க. வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற பரிசுத்தவான்கள் விழுந்தாங்க, ஆனால் அப்படியே கிடக்கலையே, எழுந்து என்ன பண்ணாங்க? கர்த்தருக்காக ஓடுனாங்க. இது ஆண்டவருக்கும் நன்றாகவே தெரியும். ஆனபடினாலே பரிசுத்த வாழ்க்கை, கர்த்தருடைய ஜெப வாழ்க்கை, நாளைக்கு நமக்கு பரலோகம்னு ஒன்று இருக்குது, நமக்குன்னு ஒரு கிரீடம் வைக்கப்பட்டிருக்கிறது, ஆண்டவரோடு கூட வான சேனை என்று இருக்கிறது, ஆண்டவரோடு கூட தொடர்ந்து வாழ்கிற ஒரு வாழ்க்கை இருக்கிறது, நமக்கு தெரியும். ஆனாலும் சில நேரங்களில் நமக்கு அசதி, சோர்வு, பலவீனம், சாத்தானுடைய ஏவுதல், சாத்தானுடைய தாக்குதலில் எல்லா பரிசுத்தவான்களுக்கும் அப்படி ஒன்று ஏற்படும். ஆனபடினால் யாரையும் குற்றம் சாட்டாதீங்க, யாரையும் குறை சொல்லாதீங்க, யாரையும் வம்புக்கு எடுத்து சண்டை போடாதீங்க. எல்லாருக்கும் பலவீனங்கள் வரும், எல்லாரும் டக் அவுட் ஆவாங்க. டக் அவுட் ஆனாலும் அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிது. கிரிக்கெட் வீரர்களுக்கு டக் அவுட் ஆகிட்டா அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைக்கிது, அந்த மேட்சில் செஞ்சுரி அடிப்பாங்க. அதுபோல் யாரையும் நம்ம உதாசீனப்படுத்தி பேச வேண்டாம். யாராவது ஒரு சகோதரன் பரிசுத்த வாழ்க்கையில் பின்மாற்றம் அடைஞ்சிட்டாலோ விழுந்துட்டாலோ அவங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவளை தூக்கி விட ஆண்டவர்கிட்ட வேண்டுவோம், ஜெபிப்போம். இதுதான் கிறிஸ்துவனுடைய அன்பு. அதை தான் ஏசப்பாவும் சொல்லியிருக்காங்க. இயேசு கிறிஸ்து மூன்று முறை ஏன் கீழே விழுந்து எழுந்திருக்க வேண்டும்? மூன்று முறை கீழே விழுகிறார். நாம் அதை நினச்சி என்ன பண்ணணும்? விழுதல் இருக்கும், மீண்டும் எழுந்திருக்கணும். அதனால் ஆண்டவருடைய காரியங்களை பலப்படுவோம், உற்சாகமாக இருப்போம், சமாதானமாக இருப்போம். விழுந்து விட்டாலும் சில நேரங்கள் அசதி, சோர்வு, பலவீனங்கள் வந்து நம்மளை ஆளுகை செய்து மடக்கினாலும் உடைக்கினாலும் மீண்டும் கர்த்தரை பற்றி கொண்டு எழும்புவோம், எழுந்து நிற்போம், ஜெபிப்போம், துதிப்போம். தேசத்திற்காக, தேசத்தின் தலைவர்களுக்காக, ரட்சிப்புக்காக, பரலோக வாழ்க்கையை பெற்றுக்கொள்வதற்காக, சமாதானத்திற்காக, சந்தோஷத்திற்காக நம்ம ஜெபிப்போம், ஜெபிக்கிறவர்களாக இருப்போம். ஆமென். அல்லேலூயா.